ஐயப்பனை பற்றி அறிவோம் வாருங்கள். இவ்வளவும் செய்யறது யாரை காண? சுவாமியை காண. ஒரு வழியா நம்ம எல்லா இன்னல்களையும் தாண்டி இங்கே சபரிமலை வந்து சேர்ந்துட்டோம். இங்கே வந்த உடனே இருமுடியை இறக்கி வச்சிடக்கூடாது. அதற்கு முன்னாடி ஒரு முக்கியமான மூணு புள்ளிகளை பார்க்கலாம் வாங்க. சபரிமலையை பொறுத்த வரைக்கும் முதல் புள்ளி எருமேலியிலிருந்து துவங்குது. பெருவழி பாதையை தேர்ந்தெடுத்து போறவங்க பம்பை வந்து சேர்ந்து அங்கிருந்து போறது இரண்டாவது புள்ளி. பல்வேறு வழிகளில் பலரும் வந்தடையும் இடம் சபரிமலை சன்னிதானம். முக்கண் கொண்ட தேங்காயில நெய் நிரப்பி வரும் பக்தர்கள் இதை மூணாவது புள்ளியில வந்து சபரிமலை சன்னிதானத்துல சங்கமிப்பாங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் பதினெட்டு படி மீது ஏறி ஐயப்பனை தரிசிக்க முடியும். அப்படின்னா இருமுடி கட்டாம வர்றவங்களும் இருக்காங்களே, அவங்க எப்படி பாக்குறதுன்னு நீங்க கேட்கலாம். பதினெட்டு படி மேல ஏறி போறவங்க விரதம் இருந்து வர்றவங்க ஐயப்ப சுவாமிக ஐயப்பனை தரிசிக்க பக்கத்திலேயே ஒரு சின்ன பாதை இருக்கு. அது வழியா நீங்க மாலை போடாம வர்றவங்களும் மேல ஐயப்பனை தரிசிக்கும் இடத்துக்கு வரலாம். இருமுடியோட வர்றவங்க அதனை இறக்காம மேல பதினெட்டு படி வழியா சாமியை தரிசிச்சுட்டு குருசாமி குழுவினரோட மண்டபத்துல கூடுவாங்க. அதுக்கு அப்புறம் நெய் நிரப்பி கொண்டு வந்த தேங்காயை குருசாமி கிட்ட கொடுத்து அதை உடைச்சி அந்த நெய்யை வேற ஒரு பாத்திரத்துல ஊத்துவாங்க. தேங்காயோட ஒரு பாதியை சன்னிதானத்துல உள்ள கற்பூர ஆழியில போடணும். அரிசி எல்லாமே பாத்தீங்கன்னா வீட்டுக்கு கொண்டு வந்து பொங்கல் வச்சு சாப்பிடுறது வழக்கமான ஒன்றா இருக்கு. கொண்டு வந்த நெய்யெல்லாம் சேகரிச்சாச்சு. அதை வச்சு என்ன செய்வாங்கன்னு தானே கேக்குறீங்க. அதை அடுத்த காணொலியில பார்க்கலாம். ஓம் சுவாமி சரணமையப்பா.